கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் முகாமினை தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை, ஓசூர், வேப்பனஅள்ளி ஆகிய சட்டமன்ற தொகுதி குறிப்பிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் முகாம் மற்றும் பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் முகாம் மற்றும் பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமின் மூலம் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் தங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் படிவங்களை வழங்கினார்கள். மேலும் இந்த முகாமில் விடுபட்ட பெயர்கள் சேர்த்தல், பெயர் நீக்கம், வாக்காளர் பட்டியலில் முகவரி மாற்றம் மற்றும் ஆதார் எண் சேர்த்தல் ஆகிய பணிகளும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த சிறப்பு முகாமினை கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது இந்த சிறப்பு முகாமில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் இந்த சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு தங்களது பெயர்களை பதிவு செய்ய முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.